சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அம்மாப்பேட்டையில் ஹோலி கிராஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டு மனை நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஹோலி கிராஸ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய லொக்கேஷன் இதுதான். விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு 1350 சதுரடி. நீளம் அகலம்னு பார்த்தா 30க்கு 45ங்கிற அளவில் வந்திருக்கு. அம்மாப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஒரு உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான இடம். அதை ஜூம் பண்ணி காட்டுற பெட்ரோல் பங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மாப்பேட்டை அந்த உடையாப்பட்டி ரவுண்டானதில் இருக்கக்கூடிய கார்னர் பெட்ரோல் பங்க்கு. அந்த இடத்துலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. ஹோலி கிராஸ்க்கும் பெட்ரோல் பங்க்கும் சென்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு உங்களுக்கு. கரெக்டாக அந்த பிங்க் கலர் பில்டிங்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. எல்லா இடத்துக்கும் ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை உங்களுக்கு ரீச் ஆக முடியும். ஹோலி கிராஸ் ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ். ஸ்கூல் பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் இன்னும் அடுத்தடுத்து சந்திப்போம்.